அப்போ இந்த உழைப்பை நம்ம வாழ்க்கையில் மதிக்கணுமா இல்லையா? வீட்டில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அம்மா கணவன் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாமலோ சரியில்லாமலோ ஏதோ வேலை இல்லாமலோ எப்படி இருந்தாலும் கூட ஒரு பெண் மட்டும் சரியாக உழைத்தால் அந்த குடும்பத்தை முன்னேற்றிடுவா. கிராமத்தில் 4 மாடு வச்சு வாழ்க்கையை உயர்த்தின பெண்கள் இருக்காங்க தெரியுமா? அதாவது நம்மாழ்வார் ஒரு கதையில் சொல்லுவார், ஒரு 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 சின்ன விடுகதை மாதிரி சொல்லுவார். சாயந்தரம் கைப்பிடிச்சி சாமத்தில் கருத்தரிச்சு, விடிய காலையில் தாயும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு அப்படின்னு. இது வந்து இது உள்ள என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 மாடு வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த பெண்ணே மாலையில் என்ன பண்ணுவா, பால் கறப்பா. சாயந்தரம் கைப்பிடிச்சி, சரிதானப்பா, சாயந்தரம் கைப்பிடிச்சி அந்த பாலை காய்ச்சி நைட்டு உர ஊற்றி வைப்பா. காலைல மோர் விற்க போகணும்ல, தயிர் விற்க போகணும்ல, நைட்டு என்ன பண்ணுவா, அந்த பாலை காய்ச்சி அது கூட உரைய சேர்த்து வைப்பாள். சாயந்தரம் கைப்பிடிச்சி சாமத்தில் கருத்தரிச்சு உரைய விட்டுட்டாளா, சாமத்தில் கருத்தரிச்சு விடிய காலையில் ஏந்திரிச்சு மோர் கடைஞ்சி தாயும் பிள்ளையும் பிரித்து விட்டாச்சு. இவ்வளோதான்.